கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நேற்று தான் யூதன் அந்த கத்தாரில் இருந்த மிச்ச மீதி இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுடைய தலைவர்களை மொத்தமாக சூனபதிக்கு அனுப்பிட்டான். பயங்கரவாதத்தினால தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புண்ணியவன் சொல்லியிருந்தாப்லையாம். அவருடைய வாக்கை அப்படியே வேத வாக்காக எடுத்து அப்படியே இன்ன வரைக்கும் இந்த புண்ணியவான்கள் வந்து அந்த பயங்கரவாதத்தில் தீவிரவாதத்தினால எப்படியாவது இந்த உலகத்தை அடக்கி ஆண்டுறலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பாவம், ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் பயங்கரவாதம் செஞ்சு அவர் ஜெயிச்சிட்டாப்ல. அதுக்கடுத்து அதே இடத்துல தான் அவருக்கு விஷ வச்சு அவரை கொன்னாங்க அப்படிங்கிறது இந்த புண்ணியவான்களுக்கு தெரியாமலே போச்சு. எந்த இடத்துல பயங்கரவாதத்தினால ஜெயிச்சாப்லையோ அதே இடத்துல இருக்கிற ஒரு பொண்ணு தான் இவருக்கு விஷத்தை கொடுத்து 3 வருஷமாக படாத பாடுபட்டு கடைசியில் இறந்து சுவனபதிக்கு போனாப்புல. அப்போ எவன் இந்த உலகத்தில் நான் பயங்கரவாதத்தினால தீவிரவாதத்தினால நான் இந்த உலகத்தை ஜெயிச்சிருவேன் அப்படின்னு எவன் சொல்லிட்டு வரானோ கடைசியில் இவனும் அதான் நிலைமை. அந்த வகையில் கத்தாரில் ஒரு பெரிய இடத்துல 5 ஸ்டார் ஹோட்டல் போல இருக்குது. அங்கே வந்து கன்னி பெண்கள் சூழ இவங்க நல்லா குடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு 5-6 பேர். மிச்சம் மீதி இருந்த ஹமாஸ் புண்ணியவான்கள் தலைவர்கள் அவங்க எல்லாத்தையும் யூதன் மொத்தமாக சூனபதிக்கு அனுப்பிட்டான். அப்படி இருக்கும்போது ஒரு ஜெர்மனியில் இருக்கிற ஒரு அரசியல்வாதி, அவர் ஜெர்மனி நாட்டு அரசியல்வாதி, ஆனால் அவர் ஒரு இஸ்லாமியர். எத்தனையோ இஸ்லாமியரை நம்ம பார்த்துருக்கோம். மனசாட்சி உள்ள இமாம்கள், மனசாட்சி உள்ள ஷேக்குகள், மனசாட்சி உள்ள இஸ்லாமியர்கள் நிறைய பேரை நம்ம வீடியோவில் எல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த வகையில் இவர் ஒருத்தர், இவர் ஒரு மனசாட்சி உள்ள ஒரு அரசியல்வாதி. அதான் விசேஷம். இந்த மனுஷன் பேசுறதை கேட்டாலே நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற இந்த ஒரு மனுஷன் ஜெர்மனி நாட்டில் ஒரு அக்கிரமம் நடக்குது. அந்த அக்கிரமம் ஹமாஸ் பயங்கரவாதிகள்னாலேயோ இல்லை IS தீவிரவாதிகள்னாலேயோ இல்லை கொடூர பயங்கரவாதிகள்னாலேயோ கிடையாது. ரொம்ப கமுக்கமாக பார்த்தா செய்கிறதையெல்லாம் பார்த்தா ஏதோ பச்சை புல்ல செய்கிற மாதிரி, பால் வடிகிற முகம் செய்கிற மாதிரியே இருக்குமா. ஆனால் பயங்கரமான ஒரு பிசாசு, ஒரு பேய் ஜெர்மனி நாட்டில் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த பிசாசு, அந்த பேய் யாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது இந்த வீடியோ கிளிப்பை பார்ப்போம். பார்த்துட்டு அவர் சொன்ன அந்த பேயை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ألمانيا ارتكبت خطأ جدا كبير على سنوات طويلة، أنه سمحت إلى هذه المجاميع أو إلى هذه الأيديولوجية أو إلى هذه الأحزاب الإسلاموية التكاثر، وأن تكون أيضا موجودة داخل البلد حتى أيضا تتنامى بشكل جنوني. أصبحت، أنا ذكرت لك إياها قبل شوية، أنه هذا تكاثر خبيث. كيف واحد يقول لك هذا ورم خبيث؟ أصبح عندنا داخل ألمانيا عبارة عن تكاثر خبيث. وصفتها هيئة مكافحة الإرهاب وأيضا حماية الدستور اللي هي الاستخبارات المركزية. اكتشف أو وصلنا إلى نتيجة بأن الإخوان هم أخطر من داعش.
هدفهم زعزعة أمن الدولة، هدفهم تأثير على القرارات السياسية، هدفهم هو أن تكون ألمانيا أو الاتحاد الأوروبي وأوروبا هي نقطة انطلاق إلى التخريب في دول العالم، خصوصا الدول الإسلامية والعربية والخليج العربي. يعني أنا إنسان مسلم أيضا مرات يعني أحب أنه من أشارك في رمضان أروح أصلي في مكان وكذا وهذا، أمارس عاداتي اللي هي المعتدلة، لكن أنا ما أقدر أسوي هذا الشيء. تعرف ليش؟ لأن كل المساجد والمراكز اللي هي تسمى ثقافية هي لديها أيديولوجيات وغسيل لعقول الأطفال والشباب داخل ألمانيا. أكيد مو كلها، لكن تقريبا
لكن نتكلم عن الأغلبية، لا تزعل مني يا أخوي.
اللي صار مؤخرا ب7 أكتوبر وغيرها وكذا وهذا، والأيديولوجيات اللي دخلت لنا عندما فتحت السيد المستشار أنجيلا ميركل الأبواب، ومن هب ودب دخل لنا بدون تدقيق على الهوية، مجرمين، انتربول، مطلوبين ما مطلوبين، إرهابيين.
சரி, இப்போ இந்த வீடியோவை கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இவர் தான் ஜெர்மன் பொலிட்டிஷியன் அண்ட் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்டாக. இவர் வந்து முஸ்தபா அல் அம்மார் அப்படிங்கிற பேரை உடையவர். இவரை இதை பேரை பார்த்தாலே தெரியும் ஒரு புண்ணிய மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. அப்போ ஒரு யூடியூப் சேனலுக்கு அவரும் சேனல் நடத்துகிறவரும் முகமது அப்படிங்கிற புண்ணியவான் தான். அவருக்கு பேட்டி கொடுக்குறாப்புல. அப்படி என்ன தான் சொல்கிறாப்புல அப்படிங்கிறத பார்ப்போம்.
ألمانيا ارتكبت خطأ جدا كبير على سنوات.
அதில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஜெர்மனி ரொம்ப வருஷமாக ஒரு மிகப்பெரிய தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. ரொம்ப வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
أنه سمحت إلى هذه المجاميع وإلى هذه.
என்ன அப்படி செஞ்சிச்சு அப்படின்னா, இந்த இஸ்லாமிஸ்ட் குரூப்புகளை, எங்கே ஜெர்மனிக்குள்ளே இஸ்லாமிஸ்ட் குரூப்புகளை அவங்களுடைய சித்தாந்தங்கள், அவங்களுடைய கொள்கைகள், அதை அதோட கூட சும்மா இல்லாமல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஏன்னு கேட்டால் இங்கேருந்து போனவங்க எல்லாருமே குரூப்பு குரூப்பாக மாறி இருக்காங்களா. யார் புண்ணியவங்க பாகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து போயிருக்காங்க. அங்கே போய் பஞ்சமலைக்கு தான் போயிருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் போயிருக்கிறாங்க. அங்கே போனதும் எல்லாம் லிபரலாக இருந்திருக்கிறாங்க. இங்கேருந்து தீவிரவாதத்தினால பயங்கரவாதத்தினால அங்கே கிரிமினல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு அங்கே போனாங்க. அங்கே போனது இவங்களை வாங்க வாங்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம், உங்களை வாழ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வீடு கொடுத்து வாசல் கொடுத்து கல்யாணமெல்லாம் பண்ணி வச்சு புள்ள குட்டியெல்லாம் பிறந்தா பிரசவமெல்லாம் பார்த்துருக்காங்க. யார்? ஜெர்மனி நாட்டுக்காரங்க. அவங்களுக்குன்னு தனியாக எல்லா விதமான வசதி. யார் அவங்க என்ன எப்படி செய்கிறீங்க, இவங்களுக்கு உதவி செய்றீங்க? ஐயா இவங்க பாகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஐயோ பாவம், என்ன நீங்கள் அங்கே தீவிரவாதம் பயங்கரவாதத்தினால ஓடி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க நாங்கள் அங்கே தான் பயங்கரமான தீவிரவாதம் பயங்கரவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோங்க அப்படின்னு சொல்ல, உடனே நீங்கள் கவலைப்படாதீங்க, இது வந்து ஜெர்மனி, இது வந்து அல்லாவுக்காக ஒரு காலத்தில் முஃப்தி மெங்குடைய பேச்சை கேட்டு யூதர்களையெல்லாம் ஒருத்தையும் விடாமல் உலகம் முழுவதும் தேடி தேடி வெட்டி கொன்ன ஒரு நாடு. அதனால நாங்கள் எப்போவுமே முஃப்தி மெங்குடைய வழியில் அந்த போகிற உங்களை மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் வந்து வாழ்வு கொடுக்குறவங்க, உங்களையெல்லாம் கைவிட மாட்டோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கேயும் திரும்பி போகாதீங்க, பாகிஸ்தானுக்கோ ஆப்கானிஸ்தானுக்கோ திரும்பி போகாதீங்க, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி எல்லா விதமான உதவி நாங்கள் செய்கிறோம், நாங்கள் தான் வரி கட்டுறோம், நீங்கள் எங்கே கவலைப்படுறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஐயோ பாவம் வாழ வைங்க அப்படின்னு சொல்லி ஜெர்மனி நாட்டில் ஏகப்பட்ட சட்டங்கள் போட்டு, யாருக்காக? இங்கேருந்து வந்தவங்களுக்காக. அவங்க என்ன கிரிமினல் வேலை செஞ்சுட்டு வந்தாங்க, இவங்க தீவிரவாதிகளா, இவங்க பயங்கரவாதிகளா, உள்ள எதுக்கு இந்த நாட்டுக்கு எதுக்கு வராங்க அப்படிங்கிற, எதுக்கு தனியாக வராங்க, என் புள்ள குட்டியெல்லாம் என்னாச்சு, குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு வராங்களே, என்ன விஷயம், ஏது விஷயம் அப்படிங்கிற எதையுமே கேட்காம உள்ள நாட்டை கேட்டை திறந்து வச்சு வாங்க வாங்கன்னு வரவேற்றிருக்கிறாங்க. வரவேற்ற உடனே இவங்க உள்ளே போனாங்க. போனதும் நாங்கள்லாம் ஆப்கானிஸ்தாரு, நாங்கள்லாம் பாகிஸ்தானர், நாங்கள்லாம் சிரியா நாட்டுக்காரர், நாங்கள்லாம் பாலஸ்தீனத்து அப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நாட்டுக்காரனும் ஒவ்வொரு குரூப்பாக சேர்ந்துருக்கிறான். ஏன்னு கேட்டால் அந்த நாட்டில் இந்த சூனா முஸ்லீம், சியா முஸ்லீம், சலாபி, வகாபி என்னென்னமோ இருக்காங்க. அப்போ அந்த குரூப் குரூப்பெல்லாம் இங்கே எப்படி இருந்தாங்களோ அதே போல் அங்கே குரூப் குரூப்பாக மாறி இருக்காங்க. பார்த்தீங்களா, அல்லாஹ் வந்து நமக்கு வழி காமிச்சிட்டாரு, அதனால நம்ம என்ன செய்வோம், ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் குரூப் குரூப்பாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து அப்புறம் பொலிட்டிக்கல் லெவலில் அரசியல்வாதியாகவே மாட்டாங்களாம். நாங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, அல்லாவுக்காக நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க, ஏன்னு கேட்டால் எங்கள் மதத்தின்படி, எங்கள் மத பிரகாரம், எங்கள் கலாச்சார பிரகாரம் நாங்கள் அப்படி தாங்க எங்கே போனாலும் இதை தாங்க செய்வோம், லண்டனில் இதை தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க அதனால ஒன்றும் இல்லை, தாராளமாக ஆரம்பிங்க, எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இவங்களாம் ஆரம்பித்ததோட உடனே அதுக்கடுத்து ஐடியாலஜி, இவங்களுடைய சித்தாந்தத்தை சொல்லியிருக்காங்க. எங்களுடைய சித்தாந்தம் இதுங்க அப்படின்னு, கண்மணி நாயகத்தினுடைய சித்தாந்தம் இந்த சரியா சார், அதையெல்லாம் ஒன்றுமே புரியாத இவங்க வந்து ஏன்னு கேட்டால் ஏற்கு முறுக்க தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் பரவாயில்லைங்க, உங்கள் கலாச்சாரத்தை நீங்கள் அல்லாவை தானே தொழுது கொள்றீங்க, தொழுது கொள்ளுங்க. நீங்கள்லாம் ரோட்டில் நின்று ட்ரெயினை மறைச்சிக்கிட்டு பஸ்ஸை மறைச்சிக்கிட்டு அல்லாவை தொழுது கொள்ளுகிற பார்க்கும்பொழுது அப்படியே எங்களுக்கு உச்சியெல்லாம் குளிர்ந்து போகுது. அதான் பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரிலீஜியன் பக்தி உள்ளவங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஐடியாலஜியும் அந்த ஜெர்மன் ஏற்றுக்கிட்டான். அதுக்கடுத்து இஸ்லாமிஸ்ட் குரூப்புகளை எல்லாம் உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த சூனா முஸ்லீமு, சியா முஸ்லீமுன்னு குரூப்பு குரூப்பாக வந்திருக்காங்க. என்னங்க நீங்கள் இவங்க வந்து பச்சையாக போட்டிருக்கிறாங்க, நீங்கள் கருப்பாக போடுறீங்க, இவங்க தொப்பி வேற, அவங்க அதெல்லாம் எங்கள் கலாச்சாரங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், கலாச்சாரமா அதை பற்றி ஒன்றும் இல்லை, நீங்கள் கலாச்சாரத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு தவறு, இது வந்து திருத்த முடியாத ஒரு தவறு அப்படிங்கிறது ஜெர்மனியில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இந்த இஸ்லாமிய குரூப்புகளையெல்லாம், இந்த அரசியல்வாதிகளையெல்லாம், இந்த ஐடியாலஜியெல்லாம் உள்ள புகுத்தி இருக்கிறாங்க. அந்த கூட்டம் யாருன்னு இவர் சொல்றாப்புல. ஐயா சொல்லுங்கய்யா.
التكاثر وأن تكون أيضا موجودة.
அதோட உள்ள அனுமதிச்சதும் இல்லாமல் அவங்களுக்கு எல்லா விதமான உதவியும் செஞ்சு வாழ வச்சதும் இல்லாமல் அவங்கள இன்ஸ்டன்ட் டிகிரியில் வளர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டன்ட் டிகிரி வந்த 5 வருஷத்தில் பார்த்தா ஒருத்தன் 4 மனைவியை வச்சிருக்கிறான். அதுக்கடுத்து பார்த்தா ஒவ்வொன்றும் ஏகப்பட்டதை பெற்றிருக்குங்க. இதுக்கு இல்லை என்னடா இது, வந்தவங்க எல்லாருக்கும் அங்கங்கே மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. அங்கங்கே அவங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஜெர்மனி வாழ்வு கொடுத்து தனித்தனியாக வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் 6 7 அப்படின்னு போய்கிட்டு இருந்திருக்கு. இன்ஸ்டன்ட் டிகிரி லெவலில் போய்கிட்டு இருந்திருக்கு. ஒவ்வொருத்தனும் 4க்கு மேலே வச்சிருந்துருக்குறாங்க. அப்போ அதெல்லாம் வளர விட்டுருக்காங்க. எல்லாம் பிரசவம் பார்த்துருக்குறாங்க. இந்த விஷயம் தெரியாம
داخل البلد انه هذا تكاثر خبيث.
அதான் இந்த வளர்ச்சி வந்து ஏதோ அந்த நாட்டுக்கு நன்மை செய்கிற ஒரு வளர்ச்சி கிடையாது, ஒரு நன்றி விசுவாசம் உள்ள ஒரு வளர்ச்சி கிடையாது. இந்த நாட்டில் உள்ளவங்க வந்தவங்க நம்ம எவ்வளவு இவங்களுக்கு உதவி செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நன்றியாக இருக்க போகிறதுக்கு இல்லை கிடையாது. இவங்க வந்து ஒரு கேன்சரு, ஒரு தீவிரமான ஒரு கேன்சரு, குணப்படுத்த முடியாத ஒரு கேன்சரு. பல ஸ்டேஜுகளை தாண்டிட்டு போயிருச்சான். எல்லாம் 3 ஸ்டேஜ் தான், இவங்க 7 ஸ்டேஜ் தாண்டிருச்சான் கேன்சரு. அந்த அளவுக்கு இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, நம்ம சாகிறது தான், வேற வழி இல்லை, நம்ம வந்து இவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேன்சராக பரவிருச்சான். எது? இந்த புண்ணியவான்கள். இந்த புண்ணியவான்களுடைய வளர்ச்சி அங்கே போய் பொலிட்டிக்கல் லெவலில், அப்புறம் ஐடியாலஜிகள்லாம் எங்கே பார்த்தாலும் மசூதி, எங்கே பார்த்தாலும் ஒரே ஓதல், எங்கே பார்த்தாலும் குரூப்பு குரூப்பாக அலைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்கிட்ட வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் வரியில் இவங்க வாங்கி திங்கிறாங்களே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போக அந்த குரூப்புகள் வளர்கிறதுக்கு எல்லா விதமான இன்னும் உதவியை செஞ்சுருக்கிறாங்க ஒரு குரூப்பு. அதை யாருன்னு பார்க்க போகிறோம். சொல்லுங்கய்யா.
واحد يقول لك هذا ورم خبيث، أصبح عندنا داخل ألمانيا عبارة عن
அதான் ஒரு அவர் சொல்கிறது அதான் அதிசயம். ஒரு கேன்சர் டியூமரு, குணப்படுத்த முடியாத ஒரு டியூமரு எந்த நிலைமையில இருக்குமோ அந்த நிலைமையில தான் இப்போ இந்த ஜெர்மனி மாறிடுச்சு அப்படிங்கிறாப்புல.
ورم خبيث مكافحة
இதான் அங்கே ஒரு ஏதோ ஒரு சர்வீஸ் இருக்கான். அந்த நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத கண்காணிக்கிற ஒரு சர்வீஸ் இருக்கான். பிஎன்டி சர்வீஸ்னு சொல்கிறாங்க. அந்த சர்வீஸ் வந்து எல்லாத்தையும் பார்த்துருக்குறாங்க. எல்லா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்னென்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை நடக்குது, ஏது நடக்குது, இதனுடைய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணம் யார் அப்படிங்கிறத பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு கடைசியில் ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா,
حماية الدستور إلى نتيجة بأن الإخوان
அந்த கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, பிரதர்ஹுட் அப்படிங்கிற சகோதரத்துவம் போனதெல்லாம் போ அதான் வேற விஷயம். சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கான். அந்த குரூப்பு ISIS பயங்கரவாதிகளை விட டேஞ்சரானது, அபாயகரமானது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்போ டியூமர்லாம் பெருசாக வந்துச்சு, இனிமேல் டாக்டர் சொல்லிட்டாப்ல இனி ஒன்றும் செய்ய முடியாதுங்க, எல்லாம் 3 ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது 7 ஸ்டேஜ் ஆகி போச்சுங்க மொத்தமாக, அல்லா வலையை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வேற வழி இல்லை. ஏன்னு கேட்டால் ISIS அப்படிங்கிற புண்ணியவான்களை விட இந்த பிரதர்ஹுட் அப்படிங்கிற சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு பிரதர்ஹுட் அப்படிங்கிற ஒரு குரூப் இருந்திருக்கிறாங்க. எங்கே உலகம் முழுதும் இருக்கிறாங்க. அப்போ ஜெர்மனியில் இருக்கிறாங்க. அவங்க இவ்வளவு அபாயகரமானவங்க அப்படிங்கிறது அப்போ தான் கன்க்ளூஷன். கடைசியில் எல்லாருக்கும் கண்ணு திறந்துருக்கு.
ஐயோ அப்படின்னு. சொல்லுங்கய்யா.
هم أخطر من داعش. زعزعة أمن الدولة.
முதல்ல வந்ததுமே இவங்களுடைய கோல் என்ன அப்படின்னா, இந்த ஐடியாலஜிலாம் கொண்டு வந்தது, பொலிட்டிக்கல் பார்ட்டியெல்லாம் சேர்ந்தது எதுக்கு அப்படின்னா, இந்த இஸ்லாமிஸ்ட் குரூப்புகளையெல்லாம் உண்டு பண்ணது, இதை ஒரு டீஸ்டெபிலைஸ் பண்ணணும். அதாவது டீஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கிற செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அதையெல்லாம் அதனுடைய உறுதித்தன்மையை அதனுடைய விஷயங்களை எல்லாத்தையும் குலைக்கணும், அதனுடைய அதிகாரங்களை எல்லாம் குலைக்கணும், ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரி பண்ணணும். இந்த செக்யூரிட்டினால நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, இந்த போலீஸ்னால நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரணும். அந்த நிலைமைக்கு வர்றதுக்காக எல்லா காங்கிரஸில் எல்லா விதமான அந்த அதிகாரத்துவத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் கொண்டு போய் இந்த புண்ணியவான்களை அதிகாரத்தில் நிப்பாட்டிட்டாங்களாம். அதான் அவங்களுக்கு கண்ணு தெரில. வாங்க லிபரல், நீங்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வந்தீங்க, பரவாயில்ல, பார்த்தீங்களா நாங்கள் வந்தார வாழ வைக்கிறவங்க உங்களையெல்லாம் வந்து நாங்கள் அரசியலில் சேர்த்து இன்றைக்கி அதிகாரியாக வச்சுருக்கிறோம், அதனால் நீங்கள் எங்களை நல்லா ஆண்டா மதி, எங்களை ஆட்சி செஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அதிகாரத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, இவங்க எல்லா அதிகாரத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே தங்களுடைய அந்த ஐடியாலஜிக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது பாவம் கடைசி வரைக்கும் தெரியாது. அந்த டியூமர்லாம் வளர்ந்து நான் 7 ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் கண்ணு திறந்துருக்கான். சொல்லுங்கய்யா.
هدفهم تأثير على القرارات السياسية.
அதான், அதாவது ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களில் அரசியல் ரீதியாக எவன் டெசிஷன் எடுக்கிறானோ அந்த டெசிஷன் இடத்துல வந்து இவங்க போய் உட்காந்துடுறது. இவங்க தான் அந்த நாட்டினுடைய ஒரு சட்டத்துக்கு எந்த விதமான விஷயங்களுக்கும் டெசிஷன் எடுக்கிற இடத்துக்கு இவங்க போயிட்டாங்க. அந்த அளவுக்கு சாதாரண விஷயம் இல்லை. அதிகாரிகளாக மாறினது மட்டும் இல்லை, ஒரு நாட்டில் சட்டத்திட்டங்களில் இவங்க வந்து சட்ட திருத்தங்களை கொண்டு வர்ற மாதிரியான புதிய புதிய சட்டங்களை கொண்டு வர்ற மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் லெவலுக்கு போயிட்டாங்க. அங்கே போய் அந்த அளவுக்கு அந்த நாட்டில் அதிசயம்தான்.
هدفهم هو أن تكون ألمانيا أو اتحاد
மொத்தமாக ஜெர்மனி மட்டும் இல்லை, மொத்தமாக யூரோப்பையை தங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு. அதனால தான் இப்போ எடுத்திருக்கிறாங்க கையில் தங்களுடைய ஆயுதத்தை.
الأوروبي وأوروبا، يعني أنا إنسان مسلم أيضا.
இவர் ஒரு இஸ்லாமியர். அதோட இவர் வந்து நேர நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு தொழுது கொள்ளுகிறவர். அதில் ரமலான் சமயத்துல எல்லாம் போயிடுவார் மெக்காவுக்கு, அங்கெல்லாம் போய் அங்கே தொழுது கொள்ளையெல்லாம் போவார். அவர் வந்து துவா செய்கிறது அவர் ரொம்ப விருப்பமான ஒரு விஷயமா, அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாப்புல.
مرات يعني أحب أنه
என்னுடைய கலாச்சாரத்தின்படியே நான் வந்து துவா செய்யணும்னு விரும்புகிறேன் அப்படிங்கிறாப்புல.
معتدلة، لكن أنا ما أقدر أسوي هذا الشيء، تعرف ليش؟
ஏன்னா அந்த அப்படி வந்து துவா செய்ய முடியலையாம் மசூதிகளில் போய். ஏன்னு கேட்டால் இந்த மசூதிகளில் இவங்க வந்து வேற ஒரு போதனையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். கல்ச்சுரல் சென்டர்ஸ்ல எல்லாம் வந்து கல்ச்சுரல் சென்டர்ஸ், இந்த கல்ச்சுரல் சென்டர்ஸ்னா அது அந்த மதரசா, இந்த மசூதிகளில் நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்கும் போல இருக்கு. அதில் எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு போதனையை போதிக்கிறாங்களாம்.
هي لديها وغسيل.
அதான் என்ன அப்படின்னா, இந்த ஐடியாலஜி எது, இந்த தீவிரவாத ஐடியாலஜியை பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். யாருக்கு? ஜெர்மனியில் இருக்கிற சில்ட்ரன்களுக்கு, அங்கே இருக்கிற யூத்துகளுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுறது தான். அப்படி தான் இப்படி தான் முதல்ல போகிறது, சகோதரத்துவமாக போகிறது, பேசுகிறது, சிரிக்கிறது, வாயில் தேன் வடிகிற மாதிரி தான் இருக்கும் அவங்க பேசுகிறதையெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதனால தான் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்கிறது. அப்புறம் அவங்களுடைய முகத்தை எப்போ பார்ப்பீங்க அப்படின்னா, அவங்களுடைய புண்ணிய மதத்தினுடைய அந்த உண்மையை வெளியில் சொன்ன பிறகு தான் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க வேறு ரூபத்தில் மாறுவாங்க. அவங்க எல்லா விதமான விஷயத்துலையும் ஜிகாது செய்கிறவங்களா இருப்பாங்களாம். அதே போல் தாங்க எப்படியோ அதே போல் அந்த யூத்துகளையும் இந்த ஜெர்மனி நாட்டில் உள்ள இருக்கிற சில்ட்ரன்களையும் மாற்றிட்டாங்க. எப்படின்னா, நாங்களாம் சகோதரத்துவம் சமாதானத்துவம் பாருங்கள், ஹமாஸ் அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ், அவங்க போராளிகள், அவங்கள தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள்னு இந்த அமெரிக்காக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்லாம் இப்போ பிரெயின் வாஷ் பண்ணுறது.
لعقول الأطفال والشباب داخل ألمانيا. أكيد مو كلها، لكن تقريبا
لكن
ஆனால் இவரும் சொல்கிறாப்புல அதில் 99%மானது, க்ளோஸ் டு 99. அப்போ ஒரே ஒரு சதவீதம் தான் அந்த மனசாட்சி உள்ள மனுஷங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, நன்றி உள்ளவங்க இருக்கிறாங்க. மற்ற எல்லாம் 99% யோசிச்சு பாருங்க, 99% அப்படின்னா அப்போ வேற நாட்டில் இருந்து போன 100ல் ஒருத்தன் தான் அவன் ஒரு மனசாட்சியாக மற்றவங்களை கொல்றது பாவம், யா வேணாமையா கொல்லவெல்லாம் வேணாம், சமாதானமாக போவோம், சாந்தியோட போவோம் அப்படின்னு பேசாமல் இருக்கிறாங்க. ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, பேசாமல் இருக்காங்களாம். சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்களா, எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டாங்களா, பேசாமல் இருக்காங்களா. அதான் அந்த 1% பேர். மற்ற 99ம் பயங்கரவாதிகள், அவங்க கேன்சரு அப்படிங்கிறாப்புல. 99% அங்கே உள்ள ஜெர்மனியில் இருக்கிற இஸ்லாமியர்கள் கேன்சரு, அது ஸ்டேஜ் பல ஸ்டேஜுகளை தாண்டி போன கேன்சரு, குணப்படுத்த முடியாத கேன்சரு. ஏன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் வந்துட்டாங்களே. இதுதான் ஜெர்மனியோட மிகப்பெரிய மிஸ்டேக்கு.
لا تزعل مني يا أخوي.
اللي صار مؤخرا
அதான் இப்போ அக்டோபர் 7 குறித்து அவர் சொல்கிறாப்புல, இந்த ஐடியாலஜியை பின்பற்றுறீங்களாடா, ஏன்டா இந்த ஐடியாலஜி எப்படிப்பட்ட கொடூரமானதுன்னு பாருங்கடா அப்படின்னு.
ب7 أكتوبر وغيرها وكذا وهذا، والأيديولوجيات اللي دخلت لنا.
இந்த அக்டோபர் 7 இருந்த அந்த ஐடியாலஜியை அதை ஃபாலோ பண்ணுறவங்க தான், அந்த தீவிரவாத பயங்கரவாத மனநிலையில் உள்ளவங்க தான் நாட்டுக்குள்ளே என்ட்ராயிருக்கிறாங்க அப்படிங்கிறது பாவம் யாருக்கும் தெரியாமல் போச்சான்.
عندما فتحت السيدة المستشارة أنجيلا ميركل الأبواب.
அதான் யாரோ சேன்சலர் ஏஞ்சலா மார்க்கெல், பரவாயில்ல, அருமையான பேர், புண்ணியவதி. இந்த புண்ணியவதி தான் கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கு, வாங்க வாங்க நாங்கள் வந்தார வாழ வைக்கிறோம் அப்படின்னு.
ومن هب ودب دخل لنا.
எல்லாம் ஜெர்மனிக்கு உள்ள எல்லாம் என்ட்ரு ஆகிருக்கிறாங்க. யாருமே அவங்களுடைய ஐடென்டிட்டி எங்கேருந்து வர, என்ன ஏது, உனக்கு குடும்பம், உன் பேர் என்ன, எதையும் வர்றவங்களையெல்லாம் நாங்கள் வந்து ஹியூமன்ஸுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், நாங்கள் வந்து ஹியூமானிட்டியை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் வர்றவங்களையெல்லாம் எந்த ஒரு ஐடென்டிட்டி கார்டு இல்லாமல் உள்ளே வந்திருக்காங்க. எல்லாம் தொலைஞ்சு போச்சுங்க, கப்பலில் விழுந்து தண்ணியில் விழுந்துருச்சுங்க, கடலில் எல்லாம் விழுந்துருச்சுங்க அப்படின்னு இருக்காங்க.
بدون تدقيق على الهوية، مجرمين.
அதான் வந்தவங்க எல்லாமே பயங்கரமான கிரிமினலு. காப்பீர்களை கொன்னவன், கிறிஸ்தவர்களை கொன்னவன், தன்னை சொந்த மதத்தில் உள்ளவங்களை கொன்னவன், கற்பழிச்சு கொன்னவன், குழந்தைகளை கொன்னவன் எல்லாமே அங்கேருந்து நேராக ஜெர்மனிக்குள்ளே வந்திருக்கிறாங்க.